அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது அவசர பணத்தேவையில இருக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, பணம் ஏதாவது ஒரு வகையில கிடைத்தே தீரும். ஆல்ரெடி நான் சுவிட்ச் வேர்டை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு சில பேர் எனக்கு சுவிட்ச் வேர்டை பத்தி இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுக்க முடியுமா மற்றும் பணத்துக்கான சுவிட்ச் வேர்டு நேரடியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. முதல்ல சுவிட்ச் வேர்டுனா என்னன்னு உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். Because நீங்கள் ஒரு விஷயம் செய்யறீங்க, அது என்னன்னு தெரிஞ்சு செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு ரொம்ப வேகமாக கிடைக்கும். சுவிட்ச் வேர்டுங்கிறது நத்திங் பட், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரம்னு எடுத்துக்கோங்களேன். சித்தர்கள் வந்து ஒவ்வொரு மந்திரங்களுமே பல தடவை உச்சரித்து உச்சரித்து அந்த மந்திரத்துக்கு சக்தி ஏற்றி வச்சிருப்பாங்க. இப்போ வந்து மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லும்போது பணம் வர்றதுக்காக, கணபதியோட மந்திரத்தை சொல்லும்போது நம்ம மூல மந்திரம் அப்படின்னு ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு சக்தி இருக்கும். அதே போலதான் வெளிநாட்டுல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சுவிட்ச் வேர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்தி ஏற்றி வச்சிருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லி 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 அந்த வார்த்தைகளுக்கு சக்தி ஏற்றி வச்சிருக்காங்க. நம்மளும் அதே வார்த்தையை சொல்லிட்டு வரும்போது அதனுடைய பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடம்ப குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு வந்து ஜிம்முக்கு போக விருப்பம் கிடையாது, எக்ஸசைஸ் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, நல்ல ஹெல்த்தி டயட் ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு விருப்பம் கிடையாது. ஆனா நீங்க உடம்ப குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட மனதுல நீங்க ஸ்லிம் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நாளாக நாளாக உங்களை அறியாம ஸ்லிம்மா இருக்கிறவங்க உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க. நீங்க அவங்கள பார்க்க ஆரம்பிப்பீங்க. அடுத்தது மொபைல் எடுத்தீங்கன்னாவே ஸ்லிம்மா இருக்கிற சம்பந்தமான வீடியோஸ் உங்களுக்கு வரும். உங்களை மீறி அதை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க ஒரு கடைக்கு போறீங்களா, நீங்க வண்டியில போறதை நீங்களே ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களே அறியாமல் நடந்து போக ஆரம்பிப்பீங்க. ஜங்க் ஃபுட்டை நீங்களே குறைக்க ஆரம்பிப்பீங்க. நீங்களே உங்க ஹெல்த் கான்சியஸாக மாற ஆரம்பிப்பீங்க. இப்படி தான் ஒர்க் ஆகும். எப்படி நீங்க என்ன உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க ஆழ் மனதில் பதியும். பதிய வச்சு அதுவே உங்களை செய்ய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றும். ஆனா இல்ல இல்ல என்னனாலும் நான் வண்டியில தான் போவேன், இல்ல இல்ல நான் ஜங்க் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்க விடாப்பிடியா அடவன்ட்டா இருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதை அடைய மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டா இருந்தாலும் சரி, இல்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் இருந்தாலும் சரி, நீங்க யூஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு வழி காமிக்கும். நீ இதுல போய் இப்படி பண்ணினா நீ நினைச்சதை உனக்கு கிடைக்கும், நீ ஆசைப்பட்டதை கிடைக்கும் அப்படின்னு காட்டும். அதை நீங்க பிரயோகம் பண்ணும்போது சக்சஸ் கிடைக்கும். சுவிட்ச் வேர்டும் அப்படிதான். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவுக்கான நிறைய வழிகள் கிடைக்கும். நீ இந்த வேலையை எடுத்து செய்ய, உனக்கு வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வரும், நீ இந்த வேலையை பண்ணினா உனக்கு பணம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, அஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு காசு இல்லை, அப்போ நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வழி கிடைக்கும். இந்த நண்பருக்கு நீ ஃபோன் பண்ணி பேசிப்பாரு, அவர்கிட்ட இருந்து உனக்கு காசு கிடைக்கும், உங்ககிட்ட காசு இருக்கிறப்ப நீ திருப்பி கொடுத்துடலாம், இல்லை கிரெடிட் கார்டை கூட நீ யூட்டிலைஸ் பண்ணு அப்படின்னு உங்களுக்கு நிறைய வழிகள் கிடைக்கும். ஆனால் சொல்லப்போனால் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த வழி தெரியும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த டைமில் அது சரியான வழியை உங்களுக்கு காமிக்கும். அந்த மாதிரி தான் சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு ஒர்க் ஆகுமே. இந்த சுவிட்ச் வேர்டு வந்து இன்ஸ்டன்ட் மணிக்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். நான் லைஃப்பில் எனக்கு நிறைய பணம் வரணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ரொம்ப எமர்ஜென்சியான டைமில் இருக்கிறப்ப இதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தும் போது எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ முதல்ல அதை நினச்சிக்கோங்க. அதை முழுமையாக நினைங்க. இப்போ எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா நான் அஞ்சாயிரம் ரூபாயை முழுமையாக நினச்சிக்கிறேன். எனக்கு இப்போ அஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது, என்கிட்ட அஞ்சாயிரம் ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னு மனசில் நிறுத்திட்டு இந்த மந்திர வார்த்தை என்னன்னா ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம்ங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரங்களோட வேர்ட்ஸ் தான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனால் நம்மளுடைய மந்திரமும் கூட மகாலட்சுமியோட மந்திரமாக இருக்கிறதும் இந்த ஸ்ட்ரீம் தான். இந்த ஸ்ட்ரீமுங்கிற வார்த்தையை நீங்கள் மனசுக்குள்ளார சொல்லிட்டே இருங்க. உங்களோட மனதில் வந்து ஸ்ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தையும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த எண்ணங்களோட நீங்கள் இதை மனசை ஒருநிலைப்படி சொல்லணும். உங்கள் மனம் ரொம்ப அலைப்பாஞ்சிட்டு இருக்கு, ரொம்ப பதட்டத்தில் இருக்கீங்க, வேற ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு டைம் எடுக்கும். நீங்கள் எந்த வித மன சிந்தனையும் இல்லாமல் பணம் தேவைன்னா அந்த தேவையானது மட்டும் உங்கள் மைண்டில் இருக்குன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு உங்கள் ஆள் மனசில் பதிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அதுக்கான வழி காட்டும். நீங்கள் என்ன பண்ணால் அந்த காசை அடைய முடியும் அப்படின்னு வழி காமிக்கும். அது என்ன வே உங்களுக்கு தோணுதோ டக்குன்னு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாமே உங்கள் மனசு உங்களுக்கு காட்டக்கூடிய வருது. அதாவது அவசர பண தேவைக்கு ஓரளவுக்கு சின்ன அமௌண்ட்டாக ட்ரை பண்ணுங்க. எடுத்தோன்னே எனக்கு ரெண்டாயிரம் கோடி வேணும், நாலாயிரம் கோடி வேணும்னு சும்மா ட்ராமாட்டிக்காக யோசிச்சிங்கன்னா உங்கள் மனமே அதை நம்பாது, அதனால உங்களுக்கு கிடைக்காது. அதனால நீங்கள் நம்பக்கூடிய ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி அமௌண்ட்டுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் மனதை எந்த அளவுக்கு ஃபோக்கஸோடு நீங்கள் பண்ணுறீங்களோ, இந்த நமக்கு சொல்லுவீங்க இல்லைங்களா பர்னிங் டிசைர் அப்படின்னு, அந்த அளவுக்கு அந்த வெறித்தனத்தோடு நீங்கள் இதில் மனசை ஒருநிலைப்படுத்தி சொன்னீங்கன்னா அந்த அளவுக்கு இதற்கான ரிசல்ட் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனில் நாங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த சுவிட்சோடு மெத்தடை கொடுப்போம். இப்போ நம்ம சேனலில் அதை கேட்டனால நான் கொடுத்துருக்கேன். முழு நம்பிக்கையோட பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது மிகப்பெரிய அளவு மாற்றத்தை உண்டு பண்ணும். எமர்ஜென்சி பணத்துக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்தது உங்களுக்கே உணர்வீங்க. பணம் கிடைக்கக்கூடிய காட்டக்கூடிய வழி எதுவோ அதை யூட்டிலைஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். யூஸ் பண்ணா மட்டும் இருக்க வேண்டாம். All the best.